கர்த்தர் வேற லெவல். அவர் இவனே பயந்து கோதுமையை போரடிச்சிட்டு இருக்கிறான், ஏதோ கொஞ்சம் கஞ்சி கூழுக்கு உதவும் அப்படின்னு. பரம ஏழைன்னு சொல்கிறான் தன்னை பற்றி, சிறியவன்றான், தாழ்வு மனப்பான்மை, பயந்த குணம். கர்த்தர் அவனை எப்படி கூப்பிடுறாரு? அவனை ஃபர்ஸ்ட் மீட்டிங் அவனை சந்திக்கிறாரு. பராக்கிரமசாலியே அப்படின்னா ஓ மைட்டி மேன் அப்படின்னு அர்த்தம். பெரிய பலசாலியே, பெரிய மாவீரனேன்ற மாதிரி தலையை சுத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறான் அவனுக்கு. ஐயோ, இப்படி ஒரு தெய்வமா இவர்? என்ன தெய்வம் இவர்? நானே பயந்து ஒளிஞ்சிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் கோதுமையை காப்பாற்றிக்கிறதுக்கு இவ்வளோ வேலை பண்ணிட்டு இருக்கிறேன். இவர் வந்துட்டு பராக்கிரமசாலியே மா வீரனேன்ற மாதிரி அழைக்கிறார் நம்மளை அப்படின்றார். நீங்கள் கூட கேட்கலாம், எப்படிங்க அது, அவன் இவ்வளோ மோசமாக இருக்கிறான், இவ்வளோ தன்னம்பிக்கையே இல்லாதவனாக இருக்கிறான், கொஞ்சம் கூட தைரியம் இல்லாத தகுதியற்றவனாக இருக்கிறான், இவனை போய் மாவீரனேன்னு அழைச்சா எப்படி, பராக்கிரமசாலியேன்னு அழைத்தால் எப்படின்னு கேட்கலாம். ஏன் அப்படி அழைச்சார்ன்றதுக்கு சில காரணங்கள் இருக்குது, சொல்கிறேன். ஒன்று, முதல் காரணம் என்னென்னா, கர்த்தர் மனுஷன் இருக்கிற விதமாக அவனை பார்க்கறது இல்லை. அதான் சொல்கிறேனே, not seeing with natural eyes, இந்த கண்களால் காண்கிறவர் அல்ல கர்த்தர். அவர் விசுவாசத்துக்கு பெரிய லெசன் அவர்கிட்ட தான் கற்றுக்கணும் நம்ம. அவர் இந்த கண்களால் பார்த்து வாழ்றவர்கள் இல்லை. அவர் சில காரியத்தை உறுதியாய் நம்புகிறார். என்ன நம்புறாரு? இந்த கண்ணில் பார்த்தது நம்புறது இல்லை அவர். ஏன்னா அவருக்கு தெரியும், இதை மாத்திரலான்னு தெரியும், இவனுடைய இந்த அவல நிலையை மாத்தலான்னு தெரியும், இவனுடைய பயத்தை போக்கலான்னு தெரியும், இவனுடைய அஞ்சுகிற குணத்தை மாத்திரலான்னு தெரியும், ஓடி ஒளியிறவனை வேற மாதிரி மாத்திரலாம், வீரன் ஆக்கிரலான்னு தெரியும் அவருக்கு. அதனால இவனை இருக்கிற வண்ணம் பார்க்காமல் அவன் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி அவன் எண்ணி பார்க்கிறார். ஏன்னா அவர் தானே உண்டாக்குனார் ஒரு மனுஷனை, தமது சாயலின்படி தமது ரூபத்தின்படியா மனுஷனை உண்டாக்குனாரே. இப்படியா உண்டாக்குனார் இவனை மாதிரி ஓடி ஒளியிறவனா? நான் ஏழைங்க, எங்கள் ஊர்லேயே நான் தான் மிகப்பெரிய ஏழை, ஏழையிலும் ஏழை நானே அப்படின்னு சொல்கிறவனா உண்டாக்குனாரு? கிடையாது, அப்படி உண்டாக்கல கர்த்தர். நம்முடைய சாயல்படி ரூபத்தின்படி உண்டாக்குனார். அப்ப கர்த்தருக்கு தெரியுது அவனுக்குள்ள எப்படி அவன் இருக்க முடியும், எப்படி அவன் உண்டாக்கப்பட்டான். அவர் தானே மேனுஃபேக்சரரு, உண்டாக்கினவருக்கு தானே தெரியும், படைச்சவருக்கு தானே தெரியும் எப்படிப்பட்ட ஆற்றல் அவனுக்குள்ள இருக்குது, பொட்டன்ஷியல் என்னன்ற அவருக்கு தான் தெரியும். அதனால தான் சொல்றாரு பராக்கிரமசாலியே என்கிறார். அப்ப யோசித்து பாருங்க, கர்த்தர் இன்றைக்கு நம்மையும் அப்படிதான் பார்க்கிறார். நீங்க ஒருவேளை ரொம்ப கஷ்டமான நிலையில் இருக்கலாம், பயந்து கொண்டிருக்கலாம். நீங்களும் ஒருவேளை இப்படிப்பட்ட எண்ணங்களுடையவர்களாக இருக்கலாம். தோல்வியின் எண்ணம் நிறைய பேருக்கு அது இருக்குது உலகத்தில் பாருங்க. தாழ்வின் எண்ணம், நான் ஒன்றும் இல்லை, நான் என்னங்க ஒரு தூசி, கால் தூசிக்கு சமம் அப்படி சொல்லுவாங்க ஜனங்க. பார்த்துருக்கீங்களா? கால் தூசிக்கு சமங்க நான், நான் ஒன்றும் கிடையாதுங்க.
ஏன்னா அப்படிதான் உள்ள உள்ள ஃபுல்லாக திங்கிங் அப்படி ஆயிடுச்சு. வாழ்க்கையின் பல கஷ்டங்கள், பல துன்பங்கள் அனுபவிச்சதன் மூலமாக, ஒடுக்கப்பட்டதன் மூலமாக, தாழ்த்தப்பட்டதன் மூலமாக பல காரியங்களை வச்சு ஜனங்களை ஒடுக்குறாங்க, தாழ்த்துறாங்க இல்லையா? ஜாதி அது இது நம்ம ஊரில் ஏராளமாக நிறைய ஈக்குவேஷன்லாம் இருக்குது. எப்படியெல்லாம் நசுக்கணுமோ அப்படிலாம் நசுக்குவான் போட்டு ஆளை நசுக்கி நான் ஒன்றும் இல்லைன்னு அவன் திங்க் பண்ணுற வரைக்கும் விட மாட்டாங்க. ஏன்னா அதில் அடுத்தவனுக்கு ஒரு சந்தோஷம், இவன் ஒன்றும் இல்லைன்னு ஆகணும்னு அவனுக்கு, ஆ நான் பெரிய வீராதி வீரன், அவனுக்கு நான் பெரிய உயர்ந்தவன், மற்றவனை தாழ்த்தி தான் இவன் உயர்றவ காண்றான். அந்த மாதிரி ஒரு கேவலமான சில பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குது. அப்போ ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு கிடக்கிறான், அவனுக்குள்ள அதெல்லாம் வேலை செய்யுது. இவ்வளவு தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறான், பயத்தோடு இருக்கிறான். கர்த்தர் வந்து அவன்கிட்ட இப்படி பேசுகிறார். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு நிறைய பேர் இந்த நிலையில் இருக்கிறாங்க, கிதியோனை போல இருக்கிறாங்க. கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிறார். அப்படிப்பட்டவர்களுக்கு தூரத்திலேருந்து கேட்குறவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களிடத்துல பேசுகிறார். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை எப்படி தெரியுமா காண்றாரு? இந்த கண்ணால் காண்றதில்லை, அவர் வேற ஒரு கண்ணால் காண்கிறார். உங்களை குறித்து சில காரியங்களை நம்புகிறார் அவர். நீங்கள் என்ன செய்ய முடியும், எப்படி விளங்க முடியும், எப்படி இருக்க முடியும், எப்படி உண்டாக்கப்பட்டீர்கள் என்பதெல்லாம் அவர் நம்புகிறார். அதனால தான் இந்த தெய்வம் எனக்கு பிடிக்குது பாருங்க. என்னை நம்புகிற தெய்வம், என் மேல நம்பிக்கை வச்சிருக்கார் அவர். நான் நல்லா வர முடியும்னு நம்புறார் அவர். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைய பார்த்து, இந்த பிள்ளை ஒன்றும் விளங்காதுங்க அப்படின்ட்டான அந்த பிள்ளைக்கே எப்படி இருக்கும்? ஐயோ, இந்த ஆள் வந்து நம்ம தகப்பனா வாச்சானே அப்படின்ட்டு இருக்கும். வேற எங்கேயா பிறந்திருந்தோம்னா நல்லா இருந்திருக்குமே இல்லையா? அப்படிப்பட்ட தகப்பன் யாருக்கு தேவை? இந்த பிள்ளை எங்கெங்க விளங்க போகுது? ஒன்றும் முடியாதுங்க, அவனால் ஒன்றும் முடியாதுங்க, கொஞ்சம் கூட இது இல்லைங்க, மக்குங்க, ஒன்றும் வராதுங்க, ஒன்றுத்துலையும் ஒழுங்கு இல்லைங்க, ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க அப்படின்னு டெய்லி சொல்லி பாருங்க, இந்த பிள்ளையை வெறுத்து போயிடுவான். நம்முடைய பரலோக தகப்பன் அப்படிப்பட்டவர் இல்லை, பராக்கிரமசாலியை அழைக்கிறார், மகாவீரனேன்றார். இதுதான் டானிக் அவனுக்கு இல்லையா? அதாவது டானிக்கை குடிச்சாதான் நோய் சுகமாகும். சிலர் சொல்றாங்க, நான் வீரன் ஆன பிறகு என்ன வீரன்னு சொல்லுங்க பிரதர், இப்போ வேணாம். இல்லையே, அப்படி வீரன் ஆக முடியாதே. பெரிய வீரன் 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 சொல்லி தான் வீரன் ஆக முடியும். பராக்கிரமசாலியே பராக்கிரமசாலியேன்னு சொல்லி சொல்லி வாயை திறந்து அவர் சொல்லி அதை நம்பி நான் சொல்லி நான் அதை நம்பி என் முழு இருதயம் அதனால் நிரம்பி நிரம்பி தான் நான் பராக்கிரமசாலியாக மாற முடியும். இதுதான் ஃபெய்த் பிரின்சிபல், இதுதான் விசுவாசத்தினுடைய வழி. இப்படிதான் உண்டாக்குறார். உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது. உலகங்களே இப்படிதான் உண்டாக்குனாரு. உங்களை எப்படி வீரனாக உண்டாக்குறாரு, எப்படி ஜெயிக்கிறவனாக உண்டாக்குறாரு, மேற்கொள்ளுகிறவனாக எப்படி உண்டாக்குறாரு, பேசி பேசி உலகத்தை எப்படி உண்டாக்குனாரோ அது போலதான் உங்களையும் உண்டாக்குகிறார்.